இன்று என் உழைப்பு, நாளை வெற்றி, எல்லாம் தான் முருகன் அருளால.
ஆ ஆ கையில் இருக்கிறது கீழே வச்சுட்டு பேசினா நல்லா இருக்கும். என்ன இது?
இன்றைக்கு என் உழைப்பு, நாளைக்கு என் வெற்றி, அது எல்லாம் இந்த முருகன் அருளால.
ஆ ஆ இதில் துண்ட எல்லாம் துண்டத்துலேயே வெட்டியா? என்ன இது குஞ்சு குஞ்சு பார்க்குற?
அவன் கூட போடுறது கூட அவன் ஆயிரத்துக்கு மேலே வந்துச்சு.
யார் கூட?
வா காலைல பேசணுமே, ஆயிரம் தாண்டிச்சு.
அப்படியா? என்ன வச்சுக்கிற?
நம்ம சாப்பிட்றது போட்டால் தான் நிறைய வருது லைக்கு.
பாயிட்டு பாயிட்டா சொல்லு. என்னடா வச்சுக்கிற கையில?
இது வந்து மலத்தேன் மிட்டாய்.
ஏய் சும்மா கதையில விட பொய் சொல்லாத, யாரும் ஏமாத்தாத. தேன் மிட்டாயின்னு சொல்லு. மலை தேன் நைன்டிஸ்
தேன் மிட்டாய் நைன்டிஸ் நைன்டிஸில் வந்து நம்ம வந்து என்னன்னு சாப்பிடுவோம், ஆரஞ்சு மிட்டாய், எயிட்டிஸ் நைன்டிஸு பெட்டுகள் மிட்டாய், கமரக்கட்டு.
எயிட்டிஸ் நைன்டிஸ். என்னது என்னது பெட்டுக்கால் மிட்டாயா? அப்படின்னா
பெட்டுகள் மிட்டாய்னா பெட்டுகள் மாரி இருக்கும், அது பேர் பெட்டுகள் மிட்டாய்.
அப்படியா?
ஆமாம், இப்பவும் இருக்குது கடையில் பெட்டுகள் மிட்டாய் தான் இருக்குது.
என்ன எனக்கு தெரியாதெல்லாம் சொல்றானப்பா.
ஆமாம், உண்மையுமே நைன்டிஸ் தான்.
ஆ ஆ
கமர்கட்டு, கமர்கட்டு உள்ள ஒரு ரூபா ஐம்பது காசுலாம் இருப்பாங்க, ஞாபகம் இருக்குதா?
ஆமா சார் சாப்பிடு, எப்படி இருக்குது சார் சொல்லு.
ஆ, சுத்திர மிட்டாய்
சுத்திர மிட்டாய் அது தெரியும்.
அது தெரியுது. அப்புறம் பெட்டுகள் மிட்டாய் தெரியலன்ற, பெட்டுகள்னா பெட்டுகள் மாதிரியே வரும், அது வெள்ளத்தில் வரது தான்.
அப்படியா? சாப்பிடுதா எப்படி இருக்குது பாரு.
ம், இந்த ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண
நான் நீயே பண்ணு. தேன் மிட்டாய் பாக்கெட்டு தான் அது. ஒன்று ரெண்டெல்லாம் பத்தாது இவருக்கு.
எது வாங்கினாலும் நமக்கு பாக்கெட்டோட வாங்கினது தான்.
ஆ
பாருங்க நண்பர்களே, நம்ம யூடியூப்பில் போடுறோம், நமக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆ
யூடியூப்லேயும் போடுறோம், இன்ஸ்டாவிலையும் போடுறோம், ஃபேஸ்புக்லேயும் போடுறோம்.
ஏ ஆ
அது பாருங்க, எது வாங்கினாலும் நமக்கு பாக்கெட்டாக தான் வாங்கி கொடுப்பாரு நம்ம மாமா.
ஆ
உங்களுக்கு வேலை வேணும்னா W W dot com mail Sivasivamoorthy.
ஆ Sivamoorthy.
ம், ஷார்ட்டாக வந்து சிவ சிவான்னு தான் கூப்பிடுவாங்க.
ஆ ah
Sivasivamoorthy W W dot com email I D dot com
ஆ என்னத்தரா சொல்லி தொலைகிற?
வந்து நம்ம வேலை கேட்டோம்னா வேலைலாம் தரமாக கொடுப்பாரு.
ஆ நல்லா இருக்குதாப்பா?
அது உங்களுக்கு வாங்கி கொடுப்பாரு இல்லையோ, எனக்கு வாங்கி கொடுப்பாரு. எனக்கு வாங்கி தராங்கன்னு நீங்கள் வந்துடாதீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா வேலைன்னு ஒன்றா வேலையை மட்டும்தான் வந்து கேட்கணும்.
ஆ சாப்பிட்றதெல்லாம் கேட்கக்கூடாது.
அதுக்காக வந்து வெங்கடேஷ் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எனக்கு வேறு விஷயம்.
ஆ
நான் எங்கள் அக்காவை கொடுத்துக்கிறேன், அதனால் நான் வாங்கி நான் என்ன வேணாலும் சாப்பிடுவோம்.
ஆ
ஓகேவா?
அதனால யாரும் நம்பி வந்துடாதீங்க, எதுவும் கிடைக்காதுன்ற.
நம்பி வா, வேலை உண்டு.
ஆ சாப்பாடு கிடையாது.
கையில காசு வாயில தோசை.
ஆ ஆ வெங்கடேஷுக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி கேட்கக்கூடாது.
காசை வாங்கின்னு போய்கிட்டே இருங்க, திரும்ப வாங்க, செய்யுங்க, வாங்கிட்டு போயிட்டே இருங்க.
அது ஒன்று கொண்டி தான் கொடுக்கும்.
அது எங்கள் அக்கா உரிமையில நான் வாங்கி சாப்பிட்றேன்.
ஆ
அதுக்காக எல்லாமே வந்து கேட்டு வெங்கடேசன் வாங்கி கொடுத்துட்டு சொன்னீங்கன்னா நான் சொல்ல முடியாது.
ஆ இப்போ சப்புக்கு சப்பு சப்புக்கு சப்புன்னு சாப்பிட்றான் பால்.
அதெல்லாம் அதுக்கு நான் பொறுப்பில்லை. தேன் மிட்டாய் சூப்பராக இருக்குது,
ஆ
புதுசாக நல்லா இருக்குது, பச்சை பசங்க இருக்குது.
ஆ ஆ ஐயனார் ஸ்வீட் அதையும் சொல்லிட்டான்பா.
ஐயனார் ஸ்வீட்.
விளம்பரம் பண்ணுறியா அவங்களுக்கா?
இன்னைக்கு எவ்வளோ சவாரி ஓட்டணுப்பா?
ஜீரோ ஜீரோ பர்சன்ட் வட்டி.
ஒரு எத்தனை சவாரி ஓட்டணும்னு கேட்டேன்.
ஜீரோ பர்சன்ட் வட்டின்னு சொல்லிட்டான்.
ஒன்று கூட இல்லை.
அப்படின்னா ஜீரோ பர்சன்ட் வட்டின்னு சாப்பாடுக்கார ஓடிக்குது.
ஆக மொத்தம் சாப்பாடு தான் ஓடுது.
அதாவது லெமன் சாதம் ஓடிச்சு.
ஆ
இது எங்கள் மாமா வந்து ஸ்நாக்ஸ் கேட்டான், இது மாதிரி வாங்கி கொடுத்தாரு.
ஆ ஆ
பாரு, அகா வாங்கிட்டு வந்து எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறாரு பாரு.
ஆ பார்த்துக்க.
இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
ஆ நீ வாங்கி கொடுக்கான்னு சொல்ல போகிறாங்க.
இல்ல, காலையிலேருந்து பத்து ரூபா வீட்டுக்கு எடுத்துன்னு வராதா, உட்காந்துட்டு போயிட்டு உட்காந்து வரியா?
ஆ ம் உங்களுக்கு
சவாரி ஓட்டல்னாலுமே எனக்கு ஒன்று கிடைக்குதியா?
ஆ
சவாரி ஓட்டு வாங்கி சாப்பிட்டா கிடைக்கும் பாரு ஓடு. அவ்வளோ ஓடு கிடையாது, இவ்வளோ ஓடு கிடைக்குதா? கடவுளோட இயற்கை பொழுது.
ஏன்டா குழந்தையடா நீன்னு கேட்க போகிறாங்க. தேன் மிட்டாய் வாங்கி சாப்பிட்றியா?
இதோ பாருக்கா, மாமா வாங்கி கொடுத்தாரு ஒரு பாக்கெட்.
ஆ பார்த்துக்க, வாயை போயிரு. இதை வேற வீடியோவில் வேற காமிச்சு என்ன சண்டை போடுற அளவுக்கு ஆக்கிட்டேன். சரி சாப்பிடு.